ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
தினத்தந்தியுடைய காலச்சுவடு புஸ்தகத்துல கருணாநிதி காமராஜர் ஐயாவை சந்தித்த அந்த நிகழ்வு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு யூடியூப்ல ஒருத்தர் பேசினாங்க. அதுக்கப்புறம் நாங்க அந்த புக்கை தேடி பார்க்கும்போது அந்த தகவல் உண்மை. முதல் முதல்ல இந்த பொய் செய்தியை வெளியே பரப்புறது யார் தெரியுமா? திருச்சி சிவா கிடையாது. இந்த பொய் செய்தியை வெளி உலகத்துக்கு வந்து கொண்டு வந்து முதல் முதல்ல இந்த பொய்யை சொல்றது அதே கருணாநிதி தான். புகார் மனு காவல் நிலையங்களையும் எஸ்பி அலுவலகத்திலையும் கொடுத்துருக்கு. போராட்டங்கள் கடுமையா நடந்துட்டு இருக்கு. எதையுமே செய்யாம முற்றுப்புள்ளி வைக்கிட்டாங்கன்னு சொல்றதுக்கு நீ யார்? செல்வ பெருந்தகையே நீ யாரு? உனக்கு காமராஜருக்கு என்ன சம்பந்தம்? இந்திரா காந்தியோடைய ஆணைப்படி ஆணையை ஏற்று காமராஜருக்கு எதிராய் அரசியல் செஞ்சது எப்போ? அப்போ இப்படிப்பட்ட திருட்டுத்தனமான அயோக்கியத்தனமான வேலைகளை செய்த திமுக தலைவர் கருணாநிதி அவர்களோட கையை பிடிச்சி காமராஜர் ஜனநாயகத்தை நீங்க காப்பாத்துன்னு சொன்னாரா? திருமாவளவன் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க, திமுக கொள்ற 4 ஓட்டுல ஒரு ஓட்டு எங்களுக்கு, எங்க ஓட்டு ஒரு ஓட்டு, அப்போ எங்களுக்கு 59 தொகுதி கொடுக்கணும் நியாயப்படிக்கு. தனது கணவர் உடல்நிலை சரியில்லை, அவர் அப்போலோவில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா.
அரசு நிகழ்ச்சிகள் கட்சி நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த புத்தக வெளியீட்டு விழாவை அவர் எப்படி நடத்துவாரு? தனது கணவருடைய உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி அப்போலோ ஆஸ்பத்திரியில போய் பக்கத்தில் இருந்து கவனித்துக் கொள்வாரா? அல்லது அவரும் நானுங்கிற புஸ்தக வெளியீட்டு விழால நாங்க என்னுடைய மகன் இப்படி அவங்க இப்படின்னு சொல்லி சிரிச்சு கும்மால் அடிப்பாங்களா? அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
தமிழகத்துல ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, காமராஜர் ஐயா அவருடைய பிறந்த நாளைக்கு அப்புறம் திருச்சி சிவா அவர்கள் பேசின வார்த்தைகள் தான். ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு, ஜனநாயகத்தையும் தமிழ்நாட்டு நாட்டையும் காப்பாற்ற சொல்லி கருணாநிதி கிட்ட வந்து சொல்லிட்டு போனாரு அப்படிங்கிற மாதிரி, இறக்கும் தருவாயில் கூட கருணாநிதி கிட்ட சொன்ன வார்த்தைகள் இதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பேசிட்டு போனாரு. ஆனா இப்ப வரைக்கும் வந்து வருத்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தவிர திமுகவையும் சரி முதல்வர் யாருமே வந்து இப்ப வரைக்குமே ஒரு மன்னிப்பு தவறு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யாருமே வந்து பயன்படுத்தவில்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பொதுவான தலைவரை பத்தி பேசியிருக்காங்க.
பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை கெடுக்க வேண்டும், அவர் பற்றி அவதூறு பேச வேண்டும், பொய்களால் அவரை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் திமுக தொடர்ந்து செயல்பட்டு வருது. அதை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் மிக தெளிவாக காமராஜரை தோற்கடிப்பதற்கு திமுகவுடைய பொய் பிரச்சாரம் தான் காரணம்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் மிக தெளிவாக திமுக வந்து தான் காமராஜருக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் உண்மையா இல்லையா, காமராஜருக்கு இவங்க ஏசி வாங்கி கொடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஆன தகவல்களை ஆய்வு செய்யும் போது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வாழ்ந்து மறைந்த வீடு சென்னை திருமலைப்பிள்ளை தெருவில் இருக்கு. அந்த வீட்டில் மாடியில் ஒரே ஒரு ரூம்ல ஏசி இருக்கு. ஆனால் இவர்கள் சொல்வது போல ஏசி இல்லாமல் அவர் தூங்க மாட்டார், ஏசி இல்லைன்னா அவர் உடம்புக்கு ஒத்துக்கிடாதுங்கிறது 100% பொய். இது எப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா, காமராஜர் ஐயா தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காரு, வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது கரண்ட் இல்லாதப்போ வேப்ப மரத்துக்கு அடியில் கட்டில் போட்டு படுத்து தூங்கினவர் காமராஜர் அப்படிங்கிற வரலாற்று குறிப்புகளை நம்ம படிக்கிறோம். அது இல்லாமல் அந்த இடத்துல ஒரு போலீஸ்காரர் காவலுக்கு இருக்கும்போது ஏன் தம்பி நீ நின்றுட்டு இருக்கா, நீ படுத்து தூங்கு, காலைல பார்த்துக்கலாம்னு சொன்னதை நம்ம படிக்கிறோம். ரெண்டாவது, அவர் எளிமைக்கு இலக்கணமாக இருந்தார், தூய்மைக்கு நேர்மைக்கெல்லாம் இலக்கணமாக இருந்தார். அவர் வந்து அரசு விருந்தினர் மாளிகையில் போய் தங்கும்போது எங்களுக்கு ஏசி தேவை அப்படிங்கிற கேட்கறதுக்கெல்லாம் 100% வாய்ப்பு இல்லை. இது வந்து காங்கிரஸுடைய முன்னணி தலைவர்கள்லாம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள், எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் வாயே துறக்கல. சிதம்பரமா இருக்கட்டும், பீட்டர் அல்போன்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி முன்னணி தலைவர்கள் வந்து திமுகவுக்கு ஏதோ ஒரு வகையில திமுக வச்சு பயன் அடையணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் காங்கிரஸ் உடைய உண்மையான தொண்டர்கள், காமராஜர் தொண்டர்கள் திருச்சி சிவா வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ற அளவுக்கு போனாங்க. தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜர் தொண்டர்கள், நாடார் சமுதாய அமைப்புகள் ஆர்ப்பாட்டம், காவல் நிலையத்தில் புகார் மனு, உண்ணாவிரதம், இப்படி பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதுல ஏசி தலைவர் வீட்டில், அதாவது விருந்தினர் மாளிகையில் இவங்க மாற்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஏசி காமராஜருக்கு மட்டும் போடப்பட்டதா இல்லை எல்லாரும் பயன்படுத்தினாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க. காமராஜர் வந்து உண்மையாலுமே கருணாநிதி அவர்கள் ஏசி போட சொல்லியிருந்தா அவர் வேண்டாம்னு தான் சொல்லியிருப்பாரே தவிர ஏசி வேணும்னு சொல்ல மாட்டாங்க. இது இல்லாமல் இவங்க சொல்ற பொய்க்கு வந்து முக்கியமான இன்னொரு காரணம் பொய் எப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, காமராஜர் ஐயா இறந்த, அதாவது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அவங்க இறக்குறாங்க, காலையில் ஒரு நிகழ்வுல கலந்துக்கிறாங்க. மத்தியானம் 3 மணிக்கு அவர் வந்து அந்த ரூம்ல போயிட்டு உடல்நிலை வேக்குதுன்னு சொல்லி படுத்துடுறாரு. அப்போ அவரோட உதவியாளர் வைரவன் அவர்களை கூப்பிட்டு, வைரவா லைட் அணைச்சிட்டு போ, டாக்டர்ல கூப்பிடுன்னு சொல்லிட்டு படுத்துடுறாரு. அவர் அமரரான அந்த இடம், அவர் இறைவனிடம் சேர்ந்த அந்த இடத்தில் ஏசியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அந்த ரூமு திருமலை பிள்ளை தெருவில் இருக்க வீட்டில் இருக்கு. இந்த இடத்துல தான், இந்த கட்டில தான் காமராஜர் ஐயா இறந்து போனாங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க. புக்கில் பல பல புஸ்தகங்கள் அந்த குறிப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர்கள் காமராஜர் ஏசி இல்லாமல் ஒரு மணி நேரம் கூட இருக்க மாட்டார் அப்படிங்கிறது சொல்றது உண்மையா இருந்தா, அவரு உடல்நிலை சரியில்லாமல் மத்தியானம் 3 மணிக்கு அவர் படுக்கிறாரு அப்படின்னா அவர் ஏசி ரூம் அவங்க வீட்லயே இருக்கு, அவர் வீட்லயே இருக்கு. அந்த ரூம்ல போய் படுப்பாரா, ஏசி இல்லாத ரூம்ல அது மத்தியானம் படுப்பாரா?
இல்ல, ஏசி வந்ததுக்கான வரலாறே வந்து 1968க்கு அப்புறம் தான் வந்தது அப்படிங்கிற ஒரு குறிப்பே இருக்கு இல்லையா? அப்ப அவருடைய இல்லத்தில் இருந்தது.
இல்ல, ஏசி இருந்து இருக்குது. அவங்க வீட்டுல வந்து ஒரு ஏசி, பழைய காலத்து ஏசி இருக்கு, நாங்களாம் பார்த்துருக்கோம், இப்பவுமே இருக்குது.
ம்.
அந்த ரூம் வந்து மாடியில இருக்கு. இவங்க தலைவர் வந்து ஏசி இல்லாம இருப்பாரு அப்படின்னு சொன்னால் அவர் ஏசி ரூம்ல போய் படுத்து தானே இறந்துருக்கணும். அவர் வந்து மத்தியானம் கொடுமையான வெயில்ல கீழே இருக்கிற ரூம்ல படுத்து எப்படி இறந்திருப்பாரு? அப்போ இவங்க சொல்றது திமுக வழக்கமாக சொல்லக்கூடிய பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இது மூலம் தெரியுது. அது இல்லாம திருச்சி சிவா அடுத்தது என்ன சொல்றாருன்னா, ஜனநாயகத்தையும் நாட்டையும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி காமராஜர் வந்து கருணாநிதி கையை பிடிச்சி கேட்டதாகவும் கூட நெடுஞ்செழியன் இருந்ததாகவும் அப்படி ஒரு தகவலாக அவங்க சொல்றாங்க. அது வந்து இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்மளாம் தேடி பார்க்கும்போது தினத்தந்தியுடைய காலச்சுவடு புஸ்தகத்துல கருணாநிதி காமராஜர் ஐயாவை சந்தித்த அந்த நிகழ்வு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு யூடியூப்ல ஒருத்தர் பேசினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த புக்கை தேடி பார்க்கும்போது அந்த தகவல் உண்மை. அப்ப அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக உடையுது, திமுகவுக்கு எதிராக எம்ஜிஆர் கடுமையாக தனது கட்சியை உருவாக்குவதற்கான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் திமுகவுடைய அன்றைய முதல்வர் கருணாநிதி மீது 50க்கும் மேற்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளை அன்றைய ஆளுநரிடமும் அன்றைய ஜனாதிபதியிடமும் புகார் மனுவாக கொடுத்துட்டு இருந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் திமுகவுடைய ஆட்சியை கலைப்பதற்கான ஒரு சூழல் நடந்துட்டு இருக்கு. அதே டைம்ல தான் எமர்ஜென்சி அப்படிங்கிறது வருது. அப்போ எமர்ஜென்சியை காரம் காட்டியோ அல்லது நம்ம மேல ஊழல் குற்றச்சாட்டு காரம் காட்டியோ நம்ம ஆட்சியை கலைச்சிருவாங்க அப்படிங்கிற பயத்துல தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவரான காமராஜருடைய ஆதரவு நமக்கு இருந்தால் நம்ம ஆட்சியில கொஞ்ச நாள் நீடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் உடல்நிலை சரியில்லாத பெருந்தலைவர் காமராஜரை 1968 ஜூலை மாசம் போய் கலைஞர் கருணாநிதி அவர்களும் நெடுஞ்செழியன் அவர்களும் சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, நாட்டில் ஜனநாயகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஜனநாயகம் அதாவது இந்திரா காந்தியுடைய கொடுமையான ஆட்சி எமர்ஜென்சியை கொண்டு வந்துட்டாங்க, ரொம்ப மோசமா இருக்கு, வடநாடுகளில் நிறைய முக்கியமான தலைவர்கள்லாம் கைது செஞ்சிட்டு இருக்காங்க, அதனால ஜனநாயகத்தை நீங்கள் காப்பாற்ற முன்வர வேண்டும், ஜனநாயகத்துக்கு ஆதரவாக நீங்கள் தலைமையேற்று போராட வேண்டும், நீங்கள் அப்படி போராடுறதுக்கு வந்தீங்கன்னா நாங்கள் எங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு உங்க பின்னாடி அணிவகுக்க தயாரா இருக்கோம். அதாவது எமர்ஜென்சியை எதிர்த்து பிரதமர் காமராஜர் தலைமையில் போராட்டம் நடக்க வேண்டும், அப்படி நடைபெற்றால் நாங்கெல்லாம் உங்க கூட இருப்போம்னு சொல்லி அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்கள் காமராஜருடைய கையை பிடித்து கெஞ்சி கேட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது வரலாறு. அப்போ தலைவர் சொன்ன பதில் தான் ரொம்ப முக்கியம். தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பெருந்தலைவர் காமராஜர், கருணாநிதி நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கிற வரை அந்த அம்மா இந்திரா காந்தி உங்களுடைய ஆட்சியை கலைக்க மாட்டார்கள், அதற்கு நான் உறுதி கூறுகிறேன். நீங்க பதவியெல்லாம் ராஜினாமா பண்ண வேண்டாம், போராடலாம் வேண்டாம், நீங்க உங்க வேலையை பாருங்க, உங்களுடைய ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நான் பார்த்துக்கிறேன் தலைவர் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். இதுதான் நடந்த சம்பவம். இதை காமராஜர் சொன்னதை கருணாநிதி சொன்னது போல, கருணாநிதி சொன்னதை காமராஜர் சொன்னது போல திருத்தி தவறுதலாக இந்த செய்தியை பரப்புனது என்பது முதல் முதல்ல இந்த பொய் செய்தியை வெளியே பரப்புறது யார் தெரியுமா? திருச்சி சிவா கிடையாது.
ம்.
இந்த பொய் செய்தியை வெளி உலகத்துக்கு வந்து கொண்டு வந்து முதல் முதல்ல இந்த பொய்யை சொல்றது அதே கருணாநிதி தான். 1986 ஒரு பொதுக்கூட்டத்துல அவர் இந்த பொய்யை சொல்றார். காமராஜர் என் கையை பிடிச்சிட்டு ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னு சொன்னாருன்னு சொல்லி பொய்யை சொல்றார்.
ம்.
அப்போதே காமராஜர் தொண்டர்களும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் கருணாநிதி எதிர்த்து போராட்டம் நடத்தியிருந்து அவர் வந்து பொய் தகவல்களை பதிவு செய்யறாங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தால் இன்றைக்கு திருச்சி சிவா வந்து இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டார்.
இப்ப தமிழருவி மணியன் வந்து ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. இப்போ பேசி பழகிய பொய், வாங்கி பழகிய கை, அது மட்டும் இல்லாம போட்டு பழகிய பை, இது எல்லாம் வந்து திமுகவுக்கு ஒரு இலக்கணமாக ஒரே வரியில் கண்ணதாசன் சொல்லியிருந்தாரு. அதற்கு எடுத்துக்காட்டாக அதை நிரூபிக்கும் விதமாக இன்னைக்கு திருச்சி சிவா பேசியிருக்காரு. அன்னைக்கே வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பேசியிருந்தார்.
ஆமா, அதாவது திருச்சி சிவா பேசுனதுதான் நமக்கு தெரியுது. கருணாநிதி வந்து 2013 ட்விட்டர்ல இதே தகவலை பதிவு பண்ணியிருக்கிறார் காமராஜர் பிறந்த நாள் அன்னைக்கு.
ம்.
அது இன்றைக்கு சமூக வலைதளங்கள்லாம் வைரலாகி இந்த மாதிரி கருணாநிதி தான் இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்தை முதல் முதல் செய்தவர், பித்தலாட்ட அரசியலை செய்தவர் கருணாநிதி அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு கருணாநிதி மேலதான் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள்.
ம்.
அதாவது ஒரு நேர்மையான ஆட்சி தமிழ்நாட்டில் 9 ஆண்டுகளும் கொடுத்த தலைவர், தமிழ்நாட்டில் அதாவது பதவிக்கு ஆசைப்படாத ஒரு தலைவர். இவங்க வந்து ஏசி இல்லைன்னா அவரால் இருக்க முடியாது, ஏசி கேட்டான்னு சொல்றாங்கல்ல. 1940ல இருந்து 1954 வரைக்கும் சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்து கிட்டத்தட்ட 4 முதல்வர்களை உருவாக்கிய தலைவர். விருதுநகர்ல அவரை சேர்மனா தேர்ந்தெடுக்கும் போது அவர் சிறையில் இருக்கிறாரு. சிறையில இருந்து நேரா வந்துட்டு அவர் என்ன செய்யறாரு, என்னையால் வந்து இப்போதைக்கு விருதுநகர் சேர்மன் வேலையெல்லாம் பார்க்க முடியாது, நாட்டுடைய சுதந்திரம் எனக்கு முக்கியம், நாட்டுடைய சுதந்திரம் முக்கியம், அதுக்காக நான் போராடணும் அப்படின்னு சொல்லி அந்த பதவியை வந்துட்டு என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லி பதவி உடனே ராஜினாமா பண்ணிட்டு போன தலைவர் காமராஜர். சேர்மன் பதவி வேண்டாம்னு சொல்லி தூக்கி போட்டாரு. 4-5 முறை முதலமைச்சர் பதவி தன்னை தேடி வரும்போது வேண்டாம்னு சொல்லி தூக்கி போட்டாரு. முதல்வராக இருந்து 9 ஆண்டுகளும் சிறப்பான ஆட்சியை தமிழ்நாட்டினுடைய பொற்கால ஆட்சின்னு சொல்லப்படக்கூடிய காமராஜர் ஆட்சியை கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த பதவியும் வேண்டாம்னு சொல்லி தூக்கி போட்டு போனாரு. இப்ப இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கதை எழுதிடுவாங்க, காமராஜர் தோர்த்தார் அதனாலதான் முதல்வர் பதவி பேச்சுன்னு. அப்படி கிடையாது. காமராஜர் முதல்வராக, ஆளுமை மிக்க தலைவராக, கூட்டணியே இல்லாமல் முதல்வராக இருந்த போது கட்சிக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் முதலமைச்சர் பதவி தூக்கி போட்டுட்டு போனவர் தலைவர், பதவியே வேண்டாம்னு சொல்லிட்டு போனது. அது இல்லாம அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக 2 முறை இருந்து 3 பிரதமர்களை உருவாக்குறாரு. அந்த 3 முறையும் பிரதமரா யாரா இருக்கு சொன்னாங்க? நாட்டினுடைய மிகப்பெரிய பதவியான பிரதமர் பதவி 3 முறை அவருக்கு 2 முறை வாய்ப்புகள் வரும்போது தனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி 3 பிரதமர்களை உருவாக்கிய தலைவர் காமராஜர். அவரை வந்து இவனுக்கு வந்து என்ன சொல்றாங்க, ஏசி ரூம் இல்லாம இருக்க முடியாது, நாங்க வந்து ஏசி நாங்க தான் போட்டு கொடுத்தோம்னு சொல்லி ஒரு அபண்டமான பொய்யை கருணாநிதி சொன்னது இல்லாம கருணாநிதியுடைய வழித்தோன்றல சிவா இப்ப அப்படி சொல்லியிருக்காரு.
ஆனா இந்த விஷயத்துக்கு தமிழக முதல்வர் திருச்சி சிவா பேசினதை வந்து எதிர்கட்சிகள், சங்கிகள் எல்லாமே வந்து கலகம் மூட்டுவதாக வந்து ஒரு விஷயத்தை பேசுறாரு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி பேசுனதுக்கு தவறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டனம் தெரிவிச்சிருக்கணும், இல்லை அவர்களை வந்து மன்னிப்பாத அவர் சார்பாக மன்னிப்பு கேட்கிறோம்னு சொல்லியிருக்கணும். எந்த விஷயமும் வந்து அவர் வெளிப்படையாக சொல்லவே இல்லையே
ஏன்னா இந்த பொய்யை முத முத சொன்னது அவங்க அப்பா. அப்ப இது வந்து திருச்சி சிவாவை மன்னிப்பு கேட்டால் பொய் சொன்னா அவங்க அப்பாவும் மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா இந்த பொய்யை சொன்னது யாரு? முதல் முதலில் இந்த பொய்யை சொன்னது கருணாநிதி.
கருணாநிதி.
அப்போ அந்த கருணாநிதி இப்ப திருச்சி சிவா பேசுனது தப்புன்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ அல்லது திருச்சி சிவா அவர்களோ மன்னிப்பு கேட்டால், பகிரங்கமா மன்னிப்பு கேட்டால் அது கருணாநிதி மன்னிப்பு கேட்டதுக்கு சமமாகிவிடும். அப்போ பொய்யை சொன்ன கருணாநிதி மன்னிப்பு கேட்டு விட்டார் அப்படின்னு வரலாறு பதிவாயிரும். அதாவது இறந்ததுக்கு அப்புறமும் தான் சொன்ன பொய்க்கு அவங்க கட்சிக்காரர்களே மன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு உருவாயிடக்கூடாது என்பதற்காக இவர்கள் வந்து காமராஜர் தொண்டர்களுடைய எதிர்ப்பையும் சமாளிக்க வேண்டும், நாடார் சமுதாய மக்களுடைய எதிர்ப்பையும் சமாளிக்க வேண்டும், காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்ப்பையும் சமாளிக்கணும். அப்படிங்கும் போது காமராஜர் ஐயா என்னுடைய கல்யாணத்திற்கு வந்தார், உடல்நிலை சரியில்லாத போது கூட காரே வந்து மேடை வரைக்கும் வந்தது, அதுக்கான ஏற்பாடுகளை எங்கள் தந்தையார் கருணாநிதி செய்திருந்தார், எனக்கு வந்து ரொம்ப பெரிதும் விதமா இருக்கு, இந்தியாவுக்கே வந்து கல்வி அடித்தளம் வைத்தவர் காமராஜர், இப்படி புகழ்ந்துட்டு இதை வந்து யாரும் பேசாதீங்க, இனிமேட்டு இதை விமர்சனமா பார்க்காதீங்க, இப்ப நீங்க சொன்ன மாதிரி சங்கிகள் அவங்க இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பட்டும் படாமலும் ஒரு அதாவது என்ன ஈயம் பூசின மாதிரி இருக்கணும் பூசின மாதிரி இருக்கணும் கவனப்படி சொல்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஏமாற்று அரசியலை கருணாநிதி வழியில் அண்ணன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. திருச்சி சிவா என்ன சொல்றாரு, நான் பெரிதும் மதிக்கும் தலைவர் காமராஜர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறிக்கையை ஒன்று கொடுத்து இதோட இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்கன்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்க செல்வ பெருந்தகை முதல்ல வந்து திருச்சி பேச சிவா பேசுன தப்பு, அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வெளியே வந்து என்ன சொன்னார்? அது முடிந்து போன பிரச்சனை, பிரச்சனைக்கு நாங்க வந்து முற்றுப்புள்ளி வச்சாச்சு, இனிமே எதுவும் யாரும் பேசாதங்கன்றார். எங்களுடைய கேள்வி, காமராஜர் தொண்டர்களுடைய கேள்வி, நாடார் சமுதாய மக்களுடைய கேள்வி என்னன்னா, ஸ்டாலின் மன்னிப்பு கேட்கல, திருச்சி சிவா மன்னிப்பு கேட்கல, வருத்தம் கூட தெரிவிக்கல, அவர் பேசுற அவதூறுக்கு வழக்குகள் எதுவும் பதிவு செய்யப்படல. தமிழ்நாடு நாடார் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் தமிழ்நாடு முழுவதும் புகார் மனு காவல் நிலையங்களையும் எஸ்பி அலுவலகத்திலையும் கொடுத்திருக்கு. போராட்டங்கள் கடுமையா நடந்துட்டு இருக்கு. எதுவுமே செய்யாம முற்றுப்புள்ளி வைக்கிட்டாங்கன்னு சொல்றதுக்கு நீ யார்? செல்வ பெருந்தகையே நீ யாரு? உனக்கு காமராஜருக்கு என்ன சம்பந்தம்? நீ இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய அலுவலகமும் நீங்க நல்லா தின்னு கொழுக்கிறதுக்கு தேனாம்பேட்டையில இருக்கக்கூடிய மண்டபமும் காமராஜர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அதை தவிர உங்களுக்கும் காமராஜருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இப்ப இருக்கிற காங்கிரசுக்கும் காமராஜர் ஐயா இருந்த காங்கிரசுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் முதல்வர் அவர்களிடமும் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு வழியிலே கையூட்டை பெற்றுக்கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் பிரச்சனை முடிந்து போன பிரச்சனைன்னு சொல்லி ஒட்டுமொத்த காமராஜர் தொண்டர்களையும் அவமானப்படுத்தும் விதமாக, கேவலப்படுத்தும் விதமாக போராட்ட களம் மிக தீவிரமாக இருக்கும் போது அதை அமுக்க வேண்டும், போராட்டத்தை நீர்த்து போக செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில செல்வ பெருந்தகை பேசியிருக்கிறார். அவருக்கு நாங்க தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பா கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்று இனிமேல் நீங்க பேசுனீங்கன்னா சத்தியமூர்த்தி பவனுக்கு பூட்டு போடும் போராட்டத்தை நாங்க நடத்துவோம். ஏன்னா சத்தியமூர்த்தி பவனுக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்க அங்க சும்மா உட்கார்ந்துக்கிட்டு காங்கிரஸ் சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. உண்மையாலுமே உங்களுக்கு காமராஜர் மீது பற்று இருந்தால், காமராஜர் தொண்டர்களை வாக்கு வேணும் என்கிற எண்ணம் இருந்தா திருச்சி சிவா மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் திமுக கூட்டணியிலிருந்து நாங்க வெளியேறுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க ஏன் தயாரா இல்ல? அவர் பேசுறது தப்புங்கிறது திருச்சி வேலுசாமி அவர்கள் ஐயா அவர்கள் பல்வேறு காணொலிகளை மிக தெளிவா பதிவு பண்ணிட்டு வராரு.
ஆமா.
அவருடைய அந்த பதிவிலிருந்து வரலாற்று உண்மைகள் நிறைய தெரியுது. நீங்க முழுக்க முழுக்க காமராஜரை எதிர்த்த அரசியல்வாதியான கருணாநிதிக்கு ஆதரவா சொம்படிக்கிறது நியாயமா? இப்போ காமராஜர் ஐயா அவர் கையை பிடிச்சிக்கிட்டு ஜனநாயகத்தை நீங்க காப்பாத்தணும்னு சொன்னாருன்னு சொல்றீங்கல்ல, 1967 காமராஜர் ஐயா தோத்து விட்டார், அதற்கு அண்ணா வருத்தப்பட்டாரு அப்படிலாம் வரலாறுலாம் நம்ம படிக்கிறோம். அப்போ நாகர்கோவில் இடைத்தேர்தலில் காமராஜர் ஐயா நிற்கும் போது எதிர்த்து வேட்பாளர் போடாம இருந்தார்களா, இல்ல திமுகவினர் பிரச்சாரம் செய்யாம இருந்தாங்களா? காமராஜரை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு கன்னியாகுமரி நாகர்கோவில் பகுதியில் இதே கலைஞர் கருணாநிதி போய் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே முதல் விதமாக மதவாதத்தை தூண்டும் விதமாக பேசி காமராஜருக்கு எதிராக வாக்கு கேட்டவர் கருணாநிதி.
ஆமா.
மேரி மகனுக்கு உங்கள் ஓட்டா, சிவகாமி மகனுக்கு உங்கள் ஓட்டா, வந்த நாடாருக்கு உங்க ஓட்டா, சொந்த நாடாருக்கு உங்க ஓட்டான்னு சொல்லி நாடார் சமுதாயத்திலும் பிரிவினை ஏற்படுத்தினாரு.
இந்து கிறிஸ்தவர்கள்ங்கிற பிரிவினை ஏற்படுத்தினாரு. இப்படி பிரிவினைகளை ஏற்படுத்தி காமராஜரை தோற்கடிக்க வேண்டும், பெருந்தலைவரை தோற்கடிக்க வேண்டும், பெருந்தலைவரை அரசியலிருந்து ஒதுக்க வேண்டும் என்று இந்திரா காந்தியுடன் கூட்டணி வைத்து இந்திரா காந்தியுடைய ஆணைப்படி ஆணையை ஏற்று காமராஜருக்கு எதிராய் அரசியல் செஞ்சது எப்போ? அப்போ இப்படிப்பட்ட திருட்டுத்தனமான அயோக்கியத்தனமான வேலைகளை செய்த திமுக தலைவர் கருணாநிதி அவர்களோட கையை பிடிச்சி காமராஜர் ஜனநாயகத்தை நீங்க காப்பாத்துன்னு சொன்னாரா? பொய் பேசுறதுக்கு ஒரு எல்லை வேண்டாமா?
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இன்னைக்கு கிரீன்ஸ் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து தேனாம்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து முடிஞ்சு இப்போ வந்து 3 நாட்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலை சுற்றல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஒரு சம்பவத்திற்கு இடையில் துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவும் வந்து இன்னைக்கு நடைபெற்றிருக்கு இல்லையா?
நேற்று
இதை நீங்க எப்படி அதான் நேற்று நடைபெற்றது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நானும் அவரும் அப்படிங்கிற 2ஆம் பதிப்பகம் வந்து வெளியாயிருக்கு. அதுல அவங்க சொன்னது ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவது போல் நானும் உங்களில் ஒருத்தி அப்படிங்கிற வார்த்தையையும் அவங்க வெளியிட்டு சொல்லியிருந்தாங்க. அவரை போல நானும் வந்து உங்களில் ஒருத்தி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு பல்வேறு அரசியல் நெருக்கடிகள். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி திமுக திருச்சி சிவா அவங்க அப்பா கருணாநிதி பேசிய அந்த பேச்சுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றப்படுகிறது. இன்றைய சமூக வலைதளங்கள்ல இவங்க செஞ்ச பொய், பித்தலாட்டம், முரசொலியில் இவங்க காமராஜருக்கு எதிராக போட்ட கார்ட்டூன்ஸு, இவங்க கொடுத்த அறிக்கைகள், இது எல்லாமே சமூக தலைவர்கள வயலாராயிட்டு இருக்கு. இவங்க முழுக்க முழுக்க காமராஜருக்கு எதிரானவர்கள் திமுகவினர், குறிப்பா திமுக தலைவர் கருணாநிதிங்கிறது உறுதியாகப்படுது. அப்போ முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் இன்று திருப்பூர் செல்வதற்கு, அரசு நிகழ்ச்சிகளுக்கு செல்வதற்கு இன்னைக்கு வந்து நிகழ்வுகள் இருந்தது.
ஆமா ஆமா,
அப்போ திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாடார் அமைப்புகள், காமராஜர் தொண்டர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள், இப்படி உண்மையான நேர்மைக்கு போராடக்கூடிய 10க்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஒருங்கிணைந்து திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தும் தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் எதிர்த்தும் அவருக்கு கருப்பு கொடி காட்டுவோம் சொல்லி கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுவித்திருந்தாங்க. அந்த எச்சரிக்கையின் காரணமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலை சரியில்லாதது போல் அப்போலோவுக்கு படுத்துக் கொண்டார் அப்படிங்கிற ஒரு தகவல்களை சமூக வலைதளங்களை நம்ம பார்க்கிறோம்.
இது நடிப்புன்னு சொல்றீங்களா?
ஆமா, அப்படியும் சொல்றாங்க, மக்கள் சொல்றாங்க, நாங்க சொல்லல. ஏன்னா இதுதான் காரணம் அப்படின்னாங்க.
ஒரு கருப்பு கொடி போராட்டத்திற்கு பயந்து ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் வந்து அப்போலோவுல படுத்துட்டாருன்னு சொல்றீங்களா?
படுத்துட்டாருன்னு பொதுமக்கள் கருத்து சொல்றாங்க. அதை உறுதிப்படுத்தும் விதமாக மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய துணைவியார் அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்கள் தனது கணவர் உடல்நிலை சரியில்லை, அவர் அப்போலோவில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா.
அரசு நிகழ்ச்சிகள், கட்சி நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த புத்தக வெளியீட்டு விழாவை அவர் எப்படி நடத்துவாரு? தனது கணவருடைய உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி அப்போலோ ஆஸ்பத்திரியில போய் பக்கத்தில் இருந்து கவனித்துக் கொள்வாரா? அல்லது அவரும் நானுங்கிற புஸ்தக வெளியீட்டு விழால நாங்க என்னுடைய மகன் இப்படி அவங்க இப்படின்னு சொல்லி சிரிச்சு கும்மால் அடிப்பாங்களா? அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. அவருடைய கேள்வி நியாயமான கேள்வி. உண்மையாகவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, இல்ல அவர் நன்றாக இருந்து கொண்டு காமராஜர் தொண்டர்களுக்கு பயந்து ஆஸ்பத்திரியில் இருக்காரா அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இல்ல, ஒரு கணவர் வந்து நீங்க புத்தக வெளியீட்டு விழாக்கு போயிட்டு வாங்க, எனக்கு நல்லா தான் இருக்குன்னு ஒரு கணவர் மனைவி கிட்ட சொல்லி அனுப்பி வச்சிருக்கலாம் இல்லையா?
இல்ல அப்படின்னா அரசு விழாலாம் ரத்து ஏன் செய்யறாங்க? அப்ப துணை முதல்வரை அனுப்பி அரசு விழாலாம் நடத்திருக்கலாம் இல்லையா? இப்போ மகன் வந்து துணை முதல்வர், முதல்வர் உடல்நிலை சரியில்லாம ஆஸ்பத்திரியில இருக்கிறார், மருத்துவமனையில இருக்காரு. அப்போ முக்கியமான அரசு விழாக்கள் அத்தனையும் ரத்து செய்யப்படுகிறது. அப்போ இந்த விழா வந்து அவ்வளவு முக்கியமான விழாவா? இதை திருப்பி நடத்த முடியாதா?
அதான் மூத்த தலைவர் துரைமுருகன் இருந்தார் இல்லையா?
இல்லைங்கம்மா, அதாவது தனது கணவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அரசு நிகழ்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுருச்சு. இவங்க நினைச்சிருந்தால் உதயநிதியை துணை முதல்வர் அனுப்பி அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்திருக்கலாம். இப்ப எப்படி இந்த புத்தக விழா வந்து நீங்க சொன்ன மாதிரி மனைவி அனுப்பி நடத்துங்கன்னு சொல்லுற மாதிரி அரசு விழாக்கெல்லாம் இவங்க நடத்திருக்கலாம். ஆனா அப்படி செய்யாம இந்த புஸ்தக வெளியீட்டு விழாவில மட்டும் ஏன் இவங்க முக்கியத்துவம் கொடுத்து நடத்துனாங்க? அப்ப உண்மையிலேயே முதல்வர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, இல்ல முதல்வர் ஓய்வுல இருக்கிறாரா காமராஜர் தொண்டர்களுக்கு பயந்து அப்படிங்கிறத கேள்வி. அது மட்டும் கிடையாது, பல்வேறு அரசியல் நெருக்கடி காரணமாக கூட கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் எங்களுக்கு 20 சீட்டு வேணும், 30 சீட்டு வேணும். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க, திமுக கொள்ற 4 ஓட்டுல ஒரு ஓட்டு எங்களுக்கு, எங்க ஓட்டு ஒரு ஓட்டு, அப்போ எங்களுக்கு 59 தொகுதி கொடுக்கணும் நியாயப்படிக்கு அப்படிங்கிற அந்த பார்வையின் காரணமாக இப்படி பல அரசியல் நெருக்கடி காரணமாக வைகோ அவர்கள் கிட்டத்தட்ட கட்சி கூட்டணி விட்டு வெளியே போன ஒரு கதையா இருக்கிறாரு. இப்படி கூட்டணி எல்லாம் போயிடும், மறுபடியும் நம்மளால முதல்வராக வர முடியாதோ அப்படிங்கிற பயம் காரணமாக அவர் அலுவலகத்தை ஆஸ்பத்திரியில போய் படுத்திருக்காரா, இல்ல உண்மையாலுமே அவர் உடல்நிலை சரியில்லாம படுத்திருந்தா நம்ம உண்மையாலுமே அவர் உடல்நிலை சரியாகி முருகரோட அருளால வரணுங்கிறத நம்மளுடைய பார்வை. அதுதான் ஒரு மனிதாபிமானமுள்ள தலைவர்களுடைய கோரிக்கை இருக்கும். ஆனால் இங்க நடக்கக்கூடிய சூழல்களை பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க நாடகம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது கூட வந்து விளம்பரத்திற்கான ஒரு நாடகம்னு சொன்னா இது எப்படி சார்?
திமுகவுடைய அரசியல் அப்படிதான்.
ம்.
திமுக என்பது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான கட்டுக்கதைகளை உண்மை போல தொடர்ந்து சொல்லிட்டு வருவாங்க. உங்களுக்கு ஒரு வரலாற்று உண்மையை வரலாற்று செய்தியை பதிவு பண்றாரு. அதாவது 7/11/1966 பசுவதை தடுப்பு சட்டத்தை எதிர்த்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அன்றைய கேபினட் அமைச்சரவையில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பேசினார் என்பதை காரணம் காட்டி சாமியார்களும் இந்துத்துவவாதிகளும் பெருந்தலைவர் காமராஜரையே கொளுத்த முயற்சி செய்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் தொடர்ந்து பல ஆண்டுகளாக திக, திமுக, காமராஜருக்கு பிடிக்காதவர்கள், இந்துத்துவ ஆதரவாளர்கள், எதிர்ப்பாளர்கள் சொல்லி எல்லாரும் இந்த விஷயத்தை பதிவு பண்ணிட்டு வராங்க. இதுக்கு காரணம் RSS அப்படின்னு சொல்றாங்க. சரி, அது உண்மையா? அதாவது பசுவதை தடுப்பு சட்டத்துக்கு காமராஜர் எதிராக இருந்தார் அப்படிங்கிறது உண்மை. காமராஜர் வீட இந்துத்துவவாதிகள் சாமியார்கள் கொளுத்தத்துக்கு முயற்சி செய்தார்கள் உண்மை. அவங்க RSS காரங்கன்னு எப்படி சொல்றீங்க? அதாவது அன்றைய உள்துறை அமைச்சர் குல்சார் நந்தா அந்த கேபினட்ல இருந்தாரு. அவரு அவங்களுக்கு வேண்டப்பட்ட இந்துத்துவ அமைப்புகளை சொல்லி காமராஜருக்கு எதிராக போராட்டம் பண்ணாரு. அதாவது இன்னைக்கு எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக சில முஸ்லிம் அமைப்புகள் இருக்கிறதோ அதே போல அன்றைக்கு காங்கிரசுக்கு ஆதரவான இந்துத்துவ அமைப்புகள் தான் பெருந்தலைவர் காமராஜரை எரித்துக் கொள்ள முயற்சி செய்தது அப்படிங்கிற வரலாற்று உண்மையை ஏன் யாராலும் பேச முடியல? அது உண்மைதான் அப்படிங்கிறதுக்கு காரணம் அன்றைய உள்துறை அமைச்சருடைய பதவியை டிஸ்மிஸ் பண்ணது அன்றைய இந்திரா காந்தி அரசு. அதாவது அவங்க வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவான இந்துத்துவவாதிகள், RSS கிடையாது அப்படிங்கிற வரலாற்று உண்மையை இவர்கள் வந்து காமராஜர் கொலை முயற்சி, பெருந்தலைவர் கொலை முயற்சி, காமராஜர் கொலை முயற்சின்னு சொல்லி 1967ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பொய்யான தகவல்களை கட்டமைத்து உண்மையாகவே காமராஜர் மீது இவர்களுக்கு அக்கறை இருப்பது போல காண்பித்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி அதை உண்மை போல சொல்லக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் மருத்துவமனையில போய் படுத்துக்கிட்டு நாடகம் ஆட மாட்டாங்கிறது எந்த நிச்சயம்?
அப்படின்னா இன்னைக்கு அப்போலோ மருத்துவமனை சொல்லியிருக்காங்களே, இன்னைக்கு
இல்ல அதுதாங்கம்மா நம்ம என்ன சொல்லி
அவரோட மெடிக்கல் சர்டிபிகேட்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி.
இல்ல, அது உண்மையாகவே முதல்வர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை இருந்தால் அவர் சரியாகி வரணும்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய கடவுள் முருகர்கிட்ட நம்ம வேண்டிக்கிறோம். தமிழ் கடவுள் முருகர்கிட்ட வேண்டிக்கிறோம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
தமிழ் கடவுள் முருகர் வந்து கருணாநிதி தான் சார் அவர் சொல்லியிருக்காரு இல்லையா? கல்வி அமைச்சர் சொல்லியிருக்காருல்ல.
யாரு அவருக்கு தமிழ் கடவுள் வந்து கருணாநிதி. அவர் சொல்றது நீங்க கவனிக்கல. தமிழக மக்களுக்கோ தமிழ் மொழிக்கோ கடவுள் வந்து கருணாநிதி கிடையாது. ஐயா கல்வி அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழிக்கு தமிழ் கடவுள், ஹிந்தி கடவுள், தெலுங்கு கடவுள் எல்லாமே கருணாநிதி தான். தமிழ் கடவுள், ஹிந்தி கடவுள், சமஸ்கிருத கடவுள், இப்படி எல்லா மொழிக்கும் கடவுள் யாரு? மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு கருணாநிதி. அதனால நம்ம அது ஒரு விஷயம் கிடையாது. உண்மையாலுமே தமிழ் கடவுள் முருகர்கிட்ட நம்ம வேண்டிக்கிடுவோம், தற்போதைய தமிழக முதல்வர் மு.க.
நிச்சயமா.
ஸ்டாலின் அவர்கள் பூர்ண குணம் அடையணும்னு சொல்லி. முழுக்க முழுக்க பொய்யால் கட்டமைக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால், ஒன்று மு.க. ஸ்டாலின் அவர்கள் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி பண்ணணும். இல்லைன்னா திருச்சி சிவா அவர்கள் இந்த நான் பேசுறது தவறு அப்படின்னு சொல்லி முற்றுப்புள்ளி வைக்கணும். இல்ல தமிழக காவல்துறை அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை. இந்த மூன்று தீர்வுகளும் செய்யாமல் இந்த விஷயத்தை தொடர்ந்து மக்களை பேச வைக்கிறதுக்கும் போராட்டத்தை தூண்டுறதுக்கும் செயல்படக்கூடிய தமிழக அரசை வந்து தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள், காமராஜர் தொண்டர்கள் கடுமையாக கண்டிக்கிறோம்.
ஆனா எந்த டிவிகள்லயுமே வந்து விவாதங்கள் செய்யவே இல்லையே, எந்த மீடியாவிலையுமே.
மீடியாவில் விவாதம் செய்யலைன்னா அப்ப மீடியாவில் ஏற்கனவே பணம் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து இப்ப மீடியா எல்லாமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவானதானே இருக்கு. எந்த மீடியா வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கு? ஒண்ணும் இல்லாத விஷயத்த பெருசா பேசுவாங்க. இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு 10 வயசு குழந்தை
ஆமா.
கற்பழிக்கப்பட்டு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதை எந்த மீடியாவும் விவாதிக்கிறாங்களா? நியாயப்படிக்கு பார்த்தா ஒட்டுமொத்த தமிழகமும் இந்த குழந்தையோடைய இந்த கொடூர சம்பவத்துக்கு காரணமான தமிழக காவல்துறை மீது கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கணும். அப்ப காவல்துறையை தன்னை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற முதல்வர் மு.க. ஸ்டாலினை காவல்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய சொல்லணும். இந்த மாதிரி விவாதங்கள் ஏதாவது ஊடகத்தில் நடந்திருக்கா? ஒரு மக்களுக்கான விவாதங்கள் எதுவுமே இவங்க நடத்துறது இல்ல. விஜய் யார் கூட கூட்டணி நிற்பாரு, சீமான் யார் கூட கூட்டணி நிற்பாரு, எடப்பாடியார் விஜயையும் சீமானையும் கூட்டணி கூப்பிட்டு இருக்காரு, இவங்க அதை மறுத்துட்டாங்க. இப்படி எல்லாமே கற்பனையிலேயே விவாதங்கள் நடக்குது. யார் யார் கூட கூட்டணிங்கிறதா எப்படி பார்த்தாலும் இன்னும் 3 மாசத்துல தெரிய போகுது. அவங்க வந்து பகிரங்கமா அறிவிக்க போறாங்க.
கண்டிப்பா.
அதை வந்து இவங்க நேரப்போக்குக்கு ஒரு மணி நேரம் டிபேட்டு, அரை மணி நேரம் டிபேட்டுக்கு ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு வச்சு தேவையில்லாத விஷயத்தை உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயம் ஏதாவது பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. இதுதான் இன்றைய ஊடகத்துடைய நிலைமை.